சீஸ் ஃபயர், யுத்த நிறுத்தம் தொடர்பான எந்த விதமான முன்மொழிவுகளும் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்று பாலஸ்தீன ராணுவம், பாலஸ்தீன அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. நெதன்யாகு நினைத்த நேரத்தில் எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் சொல்வதை அவர் கேட்க வேண்டும் என்கிற விதமாக இன்றைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் காட்டமான ஒரு பதிலை அமெரிக்காவுக்கு சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், இன்றைக்கும் டெல் அவிவ் உள்ளிட்ட பல நகரங்களில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிற காட்சியை நீங்க பார்க்கிறீங்க. பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 334வது நாளாக, அதாவது 11 மாதங்களை கடந்தும் நடந்து வருகிற காசாவினுடைய யுத்தம் தொடர்பாக அங்கு என்ன நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் காசா முழுவதும் போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த போலியோ சொட்டு மருந்துகள் வழங்குகிற செயல்பாடுகளில் முதல் கட்டமாக சென்ட்ரல் காசா, தைரல் பலா பகுதிகளில் தான் ஆரம்ப செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த செயல்பாடுகள் முடிவுற்றதற்கு பிறகு அப்படியே அந்த குழு அடுத்ததாக தெற்கு காசா பகுதிகளுக்கு, சதன் காசா பகுதிகளுக்கு செல்வார்கள். அங்கு 4 நாட்கள் அவர்கள் போலியோ சொட்டு மருந்து குழந்தைகளுக்கு வழங்கியதற்கு பிறகு மீண்டும் நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளுக்கு அவர்கள் வந்து அவர்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில் தான் இன்றைக்கும் காசாவிலே தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இன்றைய நாளில் காசாவுக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள், பாலஸ்தீனத்தினுடைய அபிஷியல் ராணுவம் பதில் தாக்குதல்களை இதுவரைக்கும் நாம் இந்த வீடியோவை பதிவு செய்கிற வரைக்கும் நடத்தவில்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஹான் யூனுஸ், அதே போல நுசைராத் ஆகிய முகாம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ஆளில்லா விமானங்கள் ட்ரோன் அட்டாக் நடத்தப்பட்டதில் 3 குழந்தைகள் உட்பட 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் அந்த பகுதிகளுடைய தாக்குதல்கள் குறைந்திருக்கிறது. அந்த தாக்குதல்கள் குறைந்த காரணத்தினால் மரண எண்ணிக்கையும் குறைந்திருக்கிறது என்பது நமக்கு ஒரு ஆறுதலான செய்திதான். ஆனாலும் இன்றைக்கு குழந்தைகள் 3 பேர் உட்பட 4 பேர் ஹான் யூனுஸ், நுசைராத் முகாம் பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 6 பேர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் 30க்கு மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் சுமார் 17,000 பேர் காசாவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்க்க முடியும். இந்த 17,000 பேரும் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளிலே கைது செய்யப்பட்டவர்கள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. அதே நேரத்தில் இன்றைக்கும் துல்கரேம் அதே போன்று ஜெனின் ஆகிய பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி வருகிறது. அங்கிருக்கக்கூடிய துல்கரேம் பகுதிகளில் அவர்களுடைய புல்டோசர்கள் அந்த வீதிகளை எல்லாம் அழிக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்கிறீங்க. கிட்டத்தட்ட துல்கரேம் அதே போன்று நப்லஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய 70% வீதிகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான செய்திகள் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் காசாவிலும் உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அமெரிக்கா தற்போது சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தம் தொடர்பான எந்த விதமான முன்மொழிவுகளும் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்று பாலஸ்தீன ராணுவம், பாலஸ்தீன அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய லெபனானுக்கான ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார். அல் மையாதீன், அல் ஜசீரா உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் அந்த செய்திகளை ஒளிபரப்பி இருக்கிற அதே நேரத்தில் CNN, BBC உள்ளிட்ட மேற்கினுடைய ஊடகங்களும் அதை ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், மே மாதமே நாங்கள் ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறோம், அதை ஒப்புக்கொண்டிருக்கிறோம், அதை முன்மொழிந்ததும் அமெரிக்கா தான். எனவே மீண்டும் மீண்டும் சமாதான பேச்சுவார்த்தை, யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தை என்று நீங்கள் தொடரக்கூடாது. குறிப்பாக நெதன்யாகு நினைத்த நேரத்தில் எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் சொல்வதை அவர் கேட்க வேண்டும் என்கிற விதமாக இன்றைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் காட்டமான ஒரு பதிலை அமெரிக்காவுக்கு சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், ஏற்கனவே முடிந்து போன பேச்சுவார்த்தையை நடைமுறைப்படுத்துவது எப்படி என்பதைத்தான் அமெரிக்கா நினைக்க வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்க கூடாது என்பதையும் அவர்கள் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் எங்களை பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று நீங்கள் அழைப்பது எதற்காக? பாலஸ்தீன மக்களை பாதுகாக்கிற நல்லெண்ணம் உங்களிடத்தில் இருப்பதாக தெரியவில்லை. நீங்கள் எதிர்வருகிற நவம்பர் மாதம் அமெரிக்காவிலே நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலை இலக்கு வைத்துத்தான் இதை செய்கிறீர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் உசாமா ஹம்தான். எது எப்படி போனாலும் மீண்டும் மீண்டும் நாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், யுத்த நிறுத்த ஒப்பந்தம் என்பது ஆல்ரெடி மே மாதமே பேசி முடிவுக்கு வந்துவிட்டது.
அந்த நிறுத்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் முதல் 6 வாரங்கள் யுத்தம் நிறுத்தப்படும், இரண்டாவது 6 வாரத்தில் கைதிகள் பரிமாற்றம் ஆரம்பிக்கப்படும், மூன்றாவதாக சீஸ்ஃபயர் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது கடைபிடிக்கப்படும். இனிமேல் காசாவில் யுத்தமே கிடையாது என்கிற நிலை வரும். ஆனால் அதை புறக்கணிப்பதற்கு நெத்தன்யாகு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். காரணம் அவருடைய அரசியல் தேவை என்பதை உலகே அறிந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கும் பல ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் தைரல் பலா என்கிற சென்ட்ரல் காசா பகுதிகளில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 3 நாட்களாக ஞாயிற்றுக்கிழமை முதலாக அங்கே போலியோ சொட்டு மருந்துகள் கொடுக்கப்பட்டு வந்த நேரத்தில் 4வது நாளாகவும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டது. இத்தோடு அங்கே போலியோ மருந்துகள் கொடுக்கிற பணி தைரல் பலா உள்ளிட்ட சென்ட்ரல் காசாவிலே முடிவுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட 1,87,000 குழந்தைகளுக்கு போலியோ மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஹான் யூனுஸ் பகுதிகளில், சென்ட்ரல் காசா பகுதிகளில் முடிந்ததற்கு பிறகு நாளை ஹான் யூனுஸ் பகுதிகளில் இரண்டாம் கட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த பகுதிகளிலும் 4 நாட்களுக்கு இவர்கள் போலியோ சொட்டு மருந்துகளை வழங்குவார்கள். அப்படி வழங்கினால் 8 நாட்கள் முடிவுக்கு வரும். ஆனால் இந்த ஒப்பந்த பிரகாரம், இந்த பேச்சுவார்த்தை பிரகாரம் 7 நாட்களுக்கு தான் இதை செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கிட்டத்தட்ட 12 நாட்கள் இதை செய்வதற்கான தேவைப்பாடு எழலாம் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, 4 நாட்கள் சென்ட்ரல் காசாவுக்கே போயிருக்கு, இன்னொரு 4 நாட்கள் அவங்க சதன் காசாவுல போய் போலியோ சொட்டு மருந்துகளை கொடுப்பார்கள். மேலும் 4 நாட்கள் வடக்கு காசாவுக்கு தேவைப்படும். எனவே அவர்கள் இந்த 3 கட்டமாக இதை செய்ய இருக்கிறார்கள். இதுவரைக்கும் 1,87,000 குழந்தைகளுக்கு இவற்றை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் WHO, ஐநாவினுடைய UNRWA ஆகிய அமைப்புகள் வெளிப்படையாக தெளிவாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இது போன்ற நேரங்களில் தான் தொடர்ந்தும் இஸ்ரேலுக்குள் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், 6 பேர் அவர்களுடைய பணைய கைதிகள் காசாவில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணைய கைதிகளை கொன்றதே அவர்களுடைய ட்ரோன் அட்டாக் தான் என்பதை திட்ட தெளிவாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் அறிவித்து விட்டார்கள். அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் டெல் அவிவ் உள்ளிட்ட பல நகரங்களில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிற காட்சியை நீங்க பார்க்கிறீங்க. அவர்களுடைய பிரதமரை அவர்களே பொம்மை போன்று உருவங்களை செய்து இங்க எரித்து சாம்பலாக்குகிற காட்சிகள் நீங்க பார்க்கலாம். உருவ பொம்மைகள் எல்லாம் எரிக்கப்படுகிற காட்சிகள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. இங்கெல்லாம் பார்க்க முடியும் நீங்க, டெல் அவிவ்ல பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிற காட்சிகள் தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் உக்கிரமாக நடைபெற்று வருகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எது எப்படி போனாலும் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளோடு இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தின் ஒரு கட்டமாக நெதன்யாகுவினுடைய கட்சி தலைமையகமும் மொத்தமாக அந்த ஊர் மக்களால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வாருங்கள், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வாருங்கள், இந்த யுத்தத்தினால் எந்த பலனும் கிடையாது, அடுத்ததாக நீங்கள் தேர்தலை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் வலுவாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களே சிலாகித்து பேசுகிற நிலை. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கலாம், டைம்ஸாக இருக்கலாம், அமெரிக்காவினுடைய பத்திரிகைகளே இந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே நேரம் ஹசாரத், எடியோ தஹரனோத் போன்ற இஸ்ரேலுடைய பத்திரிகைகளும் இந்த செய்திகளை முக்கிய செய்திகளாக தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் பணைய கைதிகளாக பிடித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகளில் காசாவுக்குள் 70 தொடக்கம் 80 பேரை இஸ்ரேலே அவர்களுடைய குண்டு தாக்குதல்களில் கொன்றிருக்கிறார்கள் என்பதை பாலஸ்தீனுடைய சுதந்திர போராட்ட அமைப்பு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்கள் ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். தங்களிடத்தில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய மக்களை வைத்து வீடியோவை அவர்கள் ஒளிபரப்பி இருக்கிறார்கள். அவர்கள் பேசக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. எனவே அவர்களை மீட்டெடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பே தவிர எங்கள் பொறுப்பு அல்ல என்பதையும் இன்றைக்கும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே தங்களுடைய சொந்த மக்களையே 70 தொடக்கம் 80 பேரை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதற்கு எதிராகத்தான் தற்போது நாடு முழுவதும் வலுவான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கடந்த 3 நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய தாக்குதல் காரணமாக 6 இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பணைய கைதிகளுடைய உயிரிழப்புக்கு இஸ்ரேல் மட்டும்தான் காரணமே தவிர நாங்கள் ஒருபோதும் பொறுப்பெடுக்க முடியாது. எனவே உங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அவர்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டும். இப்படியே நீங்கள் தொடர்ந்து பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தால் அந்த தாக்குதலால் உங்களுடைய மக்களும் கொல்லப்படுவார்கள். உங்களுடைய மக்களை நீங்கள் பெட்டிகளில் தான் தூக்கி செல்ல வேண்டி வரும். அதாவது கடைசியில் நீங்க பணைய கைதிகளை மீட்டு போக முடியாது, பணைய கைதிகளின் பிணங்களை தான் நீங்கள் தூக்கிச் செல்ல வேண்டி வரும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர் திட்ட தெளிவாக நெத்தன்யாகுவுக்கு எச்சரிக்கையாக விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாட்களாக இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவத்தினுடைய தற்போதைய தலைவர் தொடக்கம் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய முன்னாள் தலைவர்கள், தளபதிகள் என்று பல பேரும் இஸ்ரேலுடைய பிரதமருக்கு எதிராக கருத்து வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள்.
அனைத்துக்கும் காரணம் நெத்தன்யாகு என்கிற பாரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ விவகாரங்களுக்கான அமைச்சர் இன்றைக்கு ஒரு முக்கியமான பேட்டியை வழங்கி இருக்கிறார். ஐசன்கோட் இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய செய்திகளை என்ன சொல்றார் என்று சொன்னா, பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கத்தோடு பாலஸ்தீன ராணுவத்தோடு ஒரு சமாதான உடன்படிக்கை எட்ட முடியாமல் இருப்பதற்கான காரணம் பாலஸ்தீன ராணுவமோ பாலஸ்தீன மக்களோ பாலஸ்தீன அரசாங்கமோ கிடையாது, நெத்தன்யாகு மட்டும்தான். இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு அவருடைய அரசியல் இயலாமை காரணமாக அவர் பதவியில் நீடித்துக் கொள்வதற்காக தொடர்ந்தும் இந்த பேச்சுவார்த்தைகளை இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது சமாதான உடன்படிக்கை வருவதற்கு நெருக்கமாக இருக்கிற போது நாங்கள் நெட்சாரிம் காரிடோரில் இருந்து வெளியேற மாட்டோம், நாங்கள் பிலடெல்பி காரிடோரில் இருந்து வெளியேற மாட்டோம் என்றெல்லாம் அந்த பகுதிகளில் ராணுவத்தை வேண்டும் என்று போய் குவித்துக் கொண்டு நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று இவர் அடம்பிடிக்கிறார். இதனால் அங்கே மரணிக்கப் போவது நம்முடைய மக்கள் தான். எனவே நம்முடைய மக்களை உயிரோடு மீட்க வேண்டும் என்றால் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் கனவை தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய மக்களை மீட்டுக் கொண்டு வருகிற சமாதான உடன்படிக்கையை நாம் செய்ய வேண்டும் என்பதை ஐசன்கோட் இன்றைக்கு மிக தெளிவாக அவர்களுடைய பத்திரிகைகளுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடிய ஐசன்கோட் முன்னாள் இஸ்ரேலுடைய ராணுவ அமைச்சராக செயல்பட்டவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த யுத்தத்திலே நாங்கள் ராணுவத்தில் மாத்திரம் 10,500க்கும் மேற்பட்டவர்களை காயத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறோம் என்கிறார். இதுவும் அவர்கள் பொய்யாக சொல்லுகிற தரவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே அவர்களுடைய ஹசாரத் பத்திரிகை 78,000க்கும் மேற்பட்டவர்கள் காயம் அடைந்திருக்கிறார்கள், நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்கிற தரவுகளை சொல்லியிருக்கிறார்கள். மொத்தத்தில் பொய் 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 மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இன்றைக்கு இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக பேச வந்தவர் கூட பூசி மொழுவி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். அதுதான் இந்த 10,500 பேர் தான் காயப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி. ஒரு வாதத்திற்கு அதை நாம் எடுத்துக்கொண்டால் கூட 10,500 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் ராணுவத்தில் மாத்திரம் என்பது சாதாரண விவகாரம் கிடையாது. அதுவும் உலகத்திலேயே மிகவும் திறமையான ராணுவம் என்று சொல்கிறார்கள், மிகவும் சரியான பயிற்சி எடுத்த ராணுவம் என்று சொல்கிறார்கள், அவர்களை அழிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அவர்களிலேயே 10,500 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீதான தாக்குதல் எவ்வளவு உக்கிரமாக இருந்திருக்கும் என்பதையும் இங்கே நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நிலைமை இப்படி இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இன்றைக்கு பாலஸ்தீன காசாவினுடைய அரசாங்கத்தை தடை செய்திருக்கிறது.
அவர்கள் காசாவிலே இயங்கக்கூடிய பாலஸ்தீன இராணுவத்தையும் பாலஸ்தீன அரசாங்கத்தையும் பயங்கரவாத பட்டியலில் சேர்ப்பதாக கூறி அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக இருப்பவர்கள், அவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள் அத்தனை பேரும் எதிர்காலத்தில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் இன்றைக்கு சுவிட்சர்லாந்தினுடைய அரசாங்கம் பாராளுமன்றத்திலே ஒப்புதல் பெற்று இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதே நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் யூகேல இருந்து 333 வகையான ஆயுதங்களை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு விற்பனை செய்து வருகிற நேரத்தில் சுமார் 33 வகையான ஆயுதங்களை இனிமேல் நாங்கள் விற்க மாட்டோம் என்கிற தடையை விதித்திருக்கிறார்கள். அந்த தடை ஒரு ஆரோக்கியமான தடையாக பார்க்கப்பட்டால், நேற்றைய நம்முடைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், F-35 விமானங்களுடைய உதிரிப்பாகங்கள் அதனுடைய பார்ட்ஸுகளை விற்க மாட்டோம் என்கிற தடையும் அதற்குள் இருப்பதாக சொல்லப்படுகிறது என்று. ஆனால் F-35 விமானங்களுடைய பாகங்கள் தொடர்ந்து விற்கப்படும், அதற்கான தடை இதற்குள் உள்ளடங்கப்படவில்லை என்பது இன்றைக்கு தெளிவான அறிவித்தலாக வெளிவந்திருக்கிறது. அதற்கெதிராக அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவு குழுக்கள் பாரிய எச்சரிக்கைகளையும் கண்டனங்களையும் விடுத்து வருகிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, F-35 விமானம் உலகத்திலேயே மிக வேகமான தாக்குதல் விமானங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த விமானத்திற்கான உதிரிப்பாகங்கள், பார்ட்ஸுகள் விற்பனை செய்கிற போது அவற்றின் மூலமாக பாலஸ்தீன மக்கள் அழிப்பதற்கு அது காரணமாக அமைகிறது. எனவே நீங்கள் அதையும் தடை பட்டியலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பாலஸ்தீன ஆதரவு வலதுசாரி குழுக்களும் இடதுசாரி குழுக்களும் இன்றைக்கு அரசாங்கத்திற்கு எச்சரிக்கையையும் கண்டனமாகவும் இந்த செய்திகளை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதும் வெளியாகி இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், ஹூதிகள் யமன்ல இருக்கக்கூடிய பெரும் பகுதியை, யமனுடைய தலைநகர் உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய ஹூதிகள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பாலஸ்தீன யுத்தத்தை நிறுத்தாத வரைக்கும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி இஸ்ரேல் மீதும் தாக்குதல் நடத்துகிறார்கள், இஸ்ரேலிய கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்துகிறார்கள். கடந்த வாரம் புதன்கிழமை அவர்கள் இஸ்ரேலிய கப்பல் ஒன்றின் மீது நடத்திய தாக்குதலில் கப்பல் மொத்தமாக மூழ்கி இருக்கிறது, அழிந்திருக்கிறது, கப்பலை மீட்கவே முடியவில்லை என்று சொல்லி ஐரோப்பிய யூனியன் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு சவுதி அரேபியாவினுடைய அம்ஜத் என்கிற ஒரு கப்பல் மீது ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இங்கிலாந்தினுடைய பிரிட்டிஷினுடைய கடல் பாதுகாப்பு பிரிவு அறிவித்து இருந்தது. இந்த செங்கடல்ல கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய ஹூதிகள் அம்ஜத் என்கிற சவுதி அரேபியாவுடைய கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருந்த நேரத்தில் அம்ஜத் கப்பலினுடைய ஓனர்ஷிப்பாக கம்பெனியாக இருக்கக்கூடிய ஃபஹ்ரி இன்றைக்கு ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. அதிலே அவர்கள் எங்கள் கப்பல் மீது எந்த தாக்குதலும் நடைபெறவில்லை, எங்கள் கப்பல்களை ஹூதிகள் தாக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். எங்கள் கப்பல் செங்கடல் வழியாக எங்களுடைய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, எந்த விதமான தாக்குதல்களோ எந்த விதமான ஆபத்துகளோ எங்கள் கப்பலுக்கு வரவில்லை என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிற அதே நேரத்தில், சவுதி அரேபியாவுடைய கப்பல் கம்பெனி சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு ப்ளூ லகூன் என்கிற ஒரு கப்பல் மீது ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். 3 இடங்களில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த கப்பலும் பாரிய இலக்காக மாறி இருக்கிறது. கப்பல் மொத்தமாக சேதத்திற்கு உள்ளாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கப்பலுடைய ஊழியர்கள் யாரும் உயிரிழக்கவும் இல்லை, அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இதுவரைக்கும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ப்ளூ லகூன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதை இன்றைக்கு ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார், அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் சவுதி அரேபியாவினுடைய கப்பல் தொடர்பாக அவர்கள் எந்த விதமான தகவல்களையும் சொல்லவில்லை. சவுதி அரேபியா எங்கள் கப்பல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை என்பதை மிக துல்லியமாக சொல்லியிருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்க லெபனானில் இருந்து தாக்குதல் நடத்தக்கூடிய குழுவினர் காசாவுக்குள் போலியோ சொட்டு மருந்துகள் கொடுக்கப்படுகிற காரணத்தினால் அவர்களுடைய தாக்குதல்களை மொத்தமாக குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இதுவரைக்கும் எந்த விதமான தாக்குதல்களும் பதிவான செய்திகள் இடம்பெறாத அதே நேரத்தில் இன்றைய தினம் ஈராக்கிலிருந்து செயல்படக்கூடிய குழுவினர் இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுக நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். 3 ட்ரோன்கள் மூலமாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இவைகள் தான் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. எனவே இந்த செய்திகள் பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெறவும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையவும் அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாலஸ்தீனத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை தவறாமல் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியிலே நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ஜனநாயக ரீதியிலும் அவர்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான பூவுலகு உருவாக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.